Hello friends, ID ஊழியர்களுக்கு விடிவு காலம் பொறந்தாச்சு. அடுத்தடுத்து டீல்களை அள்ளும் TCS. இந்தியாவில் பல கோடி மக்களின் வாழ்க்கையை பெரிய அளவில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்த ஐடி நிறுவனங்கள் கடந்த 2 வருடமாக புதிய வர்த்தகத்தை பெறுவதில் பெரும் சவால்களை எதிர்கொண்டு வந்தது. இதனால் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுபவர்களும் சரி, ஐடி துறையில் புதிதாக பணியில் சேருபவர்களும் சரி, அதிகப்படியான பிரச்சனைகளை எதிர்கொண்டனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக நிலைமை மாறி வருவதாக கூறப்பட்டாலும் சந்தையில் அதற்கான செயல்பாடுகள் தெரியாமல் இருந்தது ஐடி ஊழியர்களுக்கு பெரும் கவலையாகவே இருந்தது. இந்த நிலையில் TCS நிறுவனத்திடமிருந்து குட் நியூஸ் கிடைத்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி சேவை நிறுவனமாக இருக்கும் TCS நிறுவனம் புதிதாக பின்லாந்து நாட்டின் என்டோ குரூப் டெக் சேவைகளுக்கும் உதவிகளையும் செய்ய என்று முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. என்டென்டோ குரூப் என்பது பின்லாந்து நாட்டில் இயங்கி வரும் டிஜிட்டல் வர்த்தகம் மற்றும் நுகர்வோர் தகவல் நிறுவனமாகும். இந்த நிறுவனத்திற்கு TCS நிறுவனம் IT application, cloud, digital workplace, IT security போன்ற முக்கியமான சேவைகளை வழங்க உள்ளது. TCS அளிக்கும் இந்த சேவை மூலம் என்டென்டோ குரூப்பின் சேவை தரம், பணியாளர்களின் செயல்திறன், பாதுகாப்பு, 24 மணி நேரமும் இயங்கும் கட்டமைப்பை உருவாக்குவதோடு இக்குழுமத்தின் செலவுகளை பெரிய அளவில் குறைக்க உள்ளது. என்டென்டோ குரூப் உடனான வர்த்தகம் மூலம் TCS வட ஐரோப்பிய பகுதிகளில் தனது வர்த்தகத்தையும் இருப்பிடத்தையும் வலிமைப்படுத்த உள்ளது. இதன் மூலம் புதிதாக பல வர்த்தகத்தையும் கூட்டணியும் TCS உருவாக்க வாய்ப்புள்ளது. கடந்த வாரம் TCS நிறுவனம் யூரோப் அசிஸ்டன்ட் நிறுவனத்தின் ஐடி ஆபரேட்டிங் மாடலை செயற்கை நுண்ணறிவு மற்றும் மெஷின் லேர்னிங் வைத்து மேம்படுத்தும் மாபெரும் திட்டத்தை பெற்றுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் யூரோப் அசிஸ்டன்ட் மற்றும் TCS மத்தியில் பாரிஸ் நகரில் நடந்தது. TCS 1991ஆம் ஆண்டு முதல் நேரடி பிராந்தியத்தில் உள்ளது. இந்நிறுவனத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஸ்வீடன், பின்லாந்து, நார்வே மற்றும் டென்மார்க் ஆகிய நாடுகளில் உள்ள முன்னணி நிறுவனங்களுக்கு ஐடி மற்றும் டெக் சேவைகளை பெற்று வருகிறது.